நமது tamil twenty four cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
பார்க்க போகிறது எல்லாமே மேக்ஸிமம் மாருதி பிராண்டில் தான் பார்க்க போகிறோம். அதான் ஹைலைட்டு. டிசைருக்கு ஒரே இடத்துல இவ்வளோ வண்டி இருக்குது அப்படின்னா இவங்ககிட்ட தான் வந்து அவைலபிளாக இருக்கு. டீசலில் ஒரு சூப்பரான மைலேஜ் வேணுமா, இந்த வண்டியை எடுத்துருங்க. மாருதி ஈகோ அதுவும் ரொம்ப பிரிண்டா வேணுமா, வண்டி அப்படியே பிரிண்டா ஒரிஜினாலிட்டியா இருக்குங்க. உங்களுக்கு ஒரு காக்கா முட்டை கலர்ல ஒரு காக்கா முட்டையே வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ஆட்டோ கன்சல்ட் ஷோரூம் தான் வந்து வந்திருக்கோம். நம்ம Selvam auto consulting showroom Tenkasi to Tirunelveli போடிய main highways road மேல Alangulam த்துல வந்து அமைஞ்சிருக்கு. Bharat Petrol bulk opposite ல. அவங்ககிட்ட இன்னைக்கு அப்டேட்டே வந்து இன்னைக்கு வந்து சூப்பரா இருக்கும். ரீசன் என்ன அப்படின்னா மாருதி சுசுக்கில ஈகோல உங்களுக்கு இன்னைக்கு நம்ம பார்க்க போற எல்லாமே மேக்ஸிமம் மாருதி பிராண்ட்ல தான் பார்க்க போறோம். அதான் ஹைலைட். மாருதி பிராண்டுக்கு ஸ்பெஷலிஸ்ட்னு வச்சுக்கலாம். முக்கியமா மூணு ஓனர் கண்டிஷன்ல வண்டி இன்னைக்கு வந்து ரேர் தாங்க. அதே மாதிரி ஒரு ஓனர் ரெண்டு ஓனர் வண்டி இன்னைக்கு நிறைய இருக்கு. ஈகோ இருக்கு, ஈகோல ஒன்னு இல்ல ரெண்டு இருக்கு. அதே மாதிரி ஸ்விஃப்ட் தனியா இருக்கு. மாருதி சுசுக்கில ஸ்விஃப்ட் அதுவும் ஒரு ஸ்போர்ட்டி லுக்கோட இருக்கு. இவ்வளவு வண்டி நம்ம பார்த்ததுக்கப்புறம் ஒரு ஹைலைட்டான வண்டி இடையில கண்டிப்பா இருக்கும்ல. காடுனா எப்படியுமே எல்லா மிருகங்களும் இருக்க மாதிரி ஒரு ராஜான்னு இருக்கணும்ல. அதுக்கேற்ற மாதிரி அப்படி சிங்கம் மாதிரி ஒரு ராஜா மாதிரி ஒரு கம்பீரமா ஒரு இனோவாவும் பார்க்க போறோம். ஸோ டாட்டால என்னைக்குமே பில் குவாலிட்டி சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு டாட்டா நானோவும் இவங்ககிட்ட அவைலபிளா இருக்கு. அதுவும் ஒரே ஓனர் கண்டிஷன்ல. அடுத்து டிசைர்ல டீ போர்டு வேணுமா டீ போர்டு இருக்கு, ஓன் போர்டு வேணுமா ஓன் போர்டு இருக்கு. இல்லை எனக்கு ஹை வேரியண்டா வேணும்னா அதுக்கும் டிசைர் வச்சிருக்கிறாங்க. இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் மிட் ரேஞ்சில் எனக்கு ஒரு டிசைர் வேணும்பானாலும் இருக்கு. எப்படின்னா அப்படி தேர்ந்தெடுத்து எடுத்துட்டு இருக்கீங்க செல்வனா?
வண்டி நம்ம சௌகரியமாக கிடைக்கி, சௌகரியமாக கொடுக்கும் மக்கள்.
மக்கள் எப்படி ஆதரவு கொடுக்குறாங்க?
நல்லா ஆதரவு பண்ணாங்க.
ரொம்ப சந்தோஷம்ண்ணா. தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. ஃபைனான்ஸ் எப்படி பண்ணி கொடுக்குறீங்க?
ஃபைனான்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து கம்பெனி ஃபைனான்ஸ் தான். ஆமாம், மாருதி, சோலா எல்லா மாதிரி கொடுப்போம்.
அந்த மாதிரி எல்லா ஃபைனான்ஸுமே. இப்போ ஒரு வண்டி ஏன்டா எக்ஸ்சேஞ்ச் இருக்குன்னா நம்ம எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கலாமா?
ஆ எடுத்துக்கலாம். வண்டி எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்
தாராளமாக எக்ஸ்சேஞ்ச் இருந்தாலும் எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கலாம். ஓகே. இப்போ சேல் பண்ணனாலும் உங்கள்கிட்ட வந்து சேல் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம். வண்டி பார்த்துட்டு பேசிக்கிடுவோம்.
சூப்பர்ண்ணா, ரொம்ப நன்றி. ஸோ ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், என்னென்ன வண்டி இருக்குது அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக செப்பரேட்டாக நான் வீடியோவில் வந்து காமிக்கிறேன். வண்டி வேணும்னா நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக பை பண்ணிக்கோங்க. இப்போ சொல்கிற ப்ரைஸ் எதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம செல்வம் ஆட்டோ கன்சல்டன்சி ஷோரூமில் இப்போ நம்ம பார்க்குற வண்டி நிறைய பேரோட ஃபேவரட் கார்னு சொல்லலாம். நிறைய பேர் டீ போர்டுன்னு எடுக்கும்போதே எனக்கு டிசைர் இருக்கான்னு சொல்லி கேட்பீங்க. இன்னைக்கு அப்டேட்ல மாருதி சுசுகி டிசைர் டூர் வந்து அப்டேட்ல இருக்கு. அதுவும் ஒரு லேட்டஸ்ட் வேரியண்டா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், பதினெட்டு ரிஜிஸ்ட்ரேஷன், நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் கண்டிஷனில். எஃப்சி ஒரு ஒன்றரை வருஷம் வந்து எஃப்சி வந்து கரண்டாக இருக்கு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா பத்து மாதம் லைவ்ல இருக்கு. வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. டீ போர்டு யாராச்சும் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நான் ஓலா ஊபரில் கனெக்ட் பண்ணி ஓட்ட போறேன்ப்பா, எனக்கு ஒரு டிசைர் வேணும் அப்படின்னா இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு டீசல் வேரியண்ட்ல வண்டி நல்லா பக்கவாக அடிச்சுட்டு வந்திருக்காங்க. ரேட் இன்னைக்கு மார்க்கெட்ல கம்மி பிரைஸ்க்கு. சீட் கவர் எல்லாமே நியூ சீட் கவர்ல, பேக்ல பாருங்க ஸ்பீக்கர்லாம் போட்டு வண்டி உள்ள இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். A C, power steering, power windows, touch set எல்லாம் போட்டு வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் ஒன்று ஐம்பத்தஞ்சு வந்து ஓடி இருக்கு. சீட் கவர்ஸ்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பிரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு விண்டோவுமே பவர் விண்டோஸ் வந்துருது. வீடியோ எடுத்து முடிக்கிறப்ப தான் பார்த்தோம், இந்த வண்டிக்கு இன்னுமே ரேட்டை கம்மி பண்ணி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. கால் பண்ணி கேட்டு ஒரு முப்பதாயிரம் ரூபா கம்மி பண்ணியிருக்காங்க. நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா சொன்னதுல முப்பதாயிரம் ரூபா கம்மி பண்ணி நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தான் சொல்றாங்க. இன்னைக்கு மார்க்கெட்ல எங்க வேணா பாருங்க, சென்னை மார்க்கெட்ல கம்பேர் பண்ணி பாருங்க, இது ஒரு பெஸ்ட் ரேட்டா இருக்கும். இதுலயும் கம்மி பண்ணி தர ரெடியா இருக்கிறாங்க. ஸோ மிஸ் பண்ணிடுறாங்க. அதனால தான் இதை தனியாக எடுத்து இந்த வீடியோ கிளிப்பை வந்து சேர்த்துருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நாலு லட்சத்தி அறுபதாயிரம் மட்டும், ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுமா இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணியும் வந்து எடுத்துக்கலாம். எனக்கு ஓன் போர்டு வேணும்பா அப்படின்னா ஓன் போர்டு டிசைரே இவங்ககிட்ட அவைலபிளா இருக்கு. அதுவும் ஒரு லேட்டஸ்ட் வேரியன்ட் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். ஃப்ரண்ட் பேஸ்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். வண்டியோட மாடலுக்கு ஏற்ற மாதிரி இது கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துடும். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இந்த வண்டி இருக்குன்னு இருக்காங்க. நாலு டயருமே முத்தா இருக்கு. ஃபுல் ஃபுல் பட்டன் இருக்கும். நாலு டயருமே ஃபுல்லா இருக்கு. அப்படியே டயர் பாயிண்டோட வீலாம் பாருங்க. மிரர்ல இண்டிகேஷனுக்கான லைட் எல்லாமே வந்து வந்துடும் வண்டியில. ரெண்டு பக்கமே லெஃப்ட் ரைட் ரெண்டு பக்கமே வந்துடும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்களேன், இன்டீரியர்லாம் தரமா இருக்கும். செல்வம் ஆட்டோ கன்சியூமர் பொறுத்தளவுக்கு வண்டி சொல்ற ப்ரைஸ் ஒன்றா இருந்தாலும் நேரில் வந்தால் கண்டிப்பாக இந்த ப்ரைஸை விட ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ் கிடைக்கும். ரிமோட் கீ ஆப்ஷன் எல்லாமே வந்து வந்துருது. சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் பாரு பார்த்துருப்பீங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல ஒரு லோயஸ்ட் ப்ரைஸ் ஆங்க. மூணு லட்சத்தி எண்பதாயிரம் மட்டும் தான் சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல, அதுவும் கம்பெனி சர்வீஸோட இருக்க வண்டி. நேரில் வந்தால் இந்த ரேட்டையும் கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம செல்வம் ஆட்டோ கன்சியூமர்ல பார்க்குறது ஈகோக்கு இவங்க ஃபேமஸ். ஏன்னா நிறைய ஈகோ எடுத்து கொடுத்துட்டாங்க. ஸோ அப்படி லைனப்ல இன்னைக்கு ஈகோவுமே நம்ம ரெண்டு மூணு ஈகோ பார்க்க போறோம். ஸோ அப்படி நம்ம இப்போ எடுத்து எடுத்துட்டு வந்திருக்க வண்டி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் ஹேண்டில் இருக்கு. டாப் கேரியர், அதாவது company fitted top carrier, door step எல்லாமே கொடுத்துருக்காங்க. பெட்ரோல் வேரியன்ட், ஒரு ஃபைவ் சீட்டர் வண்டி தான் வண்டி. ஆனால் பார்த்தீங்கன்னா உள்ள செவன் சீட்டர் எல்லாமே போட்டாச்சு. உள்ளெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ரிவர்ஸ் கேமரா முத கொண்டு அட்டாச் பண்ணியிருக்காங்க. சைடில் சென்டரில் ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்து போட்டுருக்காங்க. பேக்ல இருந்து உள்ள- உள்ள இன்டீரியர் வியூ பாருங்க. பேக்ல பேபி சீட்லாம் போட்டாச்சு. நல்லா பேக்லயுமே உங்களுக்கு டோர் ஸ்டெப் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. நாலு டயருமே ஓகேங்கிற கண்டிஷன்ல இருக்கு. ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி இருக்கும். பேக் ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. உள்ளெல்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. ரேட்டு இதுவுமே மார்க்கெட்ல கம்மி பிரைஸ் தான். என்னைக்குமே நம்ம செல்வம் ஆட்டோ ஷோரூம்ல சொல்ற ப்ரைஸை கண்டிப்பா நேர்ல வரும் பட்சத்துல கம்மி பண்ணி வந்து கொடுத்துருவாங்க. இந்த வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் எழுபத்தி ஏழாயிரம் வந்து ஓடி இருக்குங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் மட்டும் கேட்குறாங்க. இந்த மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரமும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா இந்த மல்டி பர்பஸ் வண்டி ஈகோவை நீங்க தாராளமா வந்து இந்த ரேட்டே கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். மாருதி ஈகோ, அதுவும் ரொம்ப பிரிண்டா வேணுமா? வண்டி அப்படியே பிரிண்டா ஒரிஜினாலிட்டியா இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. இது ஒரு ஃபைவ் சீட்டர், ஆனால் இப்போ உங்களுக்கு செவன் சீட்டர் ஃப்ரண்ட் ஃபார்வர்டிங் பார்த்து வந்து போட்டுக்கிறாங்க. சீட் எல்லாமே சீட் கவர் எல்லாமே அப்படியே பிராண்ட் நியூ கண்டிஷன்ல போட்டு, நாலு டயருமே புத்தம் புது டயர் வந்து போட்டு, டோர் ஸ்டெப் கொடுத்து, டாப் கேரியர் கொடுத்து, எல்லா ஃபிட்டிங்ஸுமே பேக் பம்பர் முதற்கொண்டு அட்டாச் பண்ணி, பேக்ல இருந்து உள்ள இன்டீரியர் மட்டும் பாருங்க. அதுவும் லோக்கல் நம்பர், ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணி, ஃப்ரண்ட் ஃபார்வர்டிங் அப்படின்னால தாராளமா ஒரு மூணு மூணு ஆறு எட்டு பேர் தாராளமா போகலாம். இன்னைக்கு எட்டு பேர் போகக்கூடிய வண்டி ரொம்ப மார்க்கெட்ல கம்மியான பட்ஜெட்டுக்கு வேணும்னா நீங்க செல்வம் ஆட்டோ ஷோரூம் வந்துடலாம். உள்ள இன்டீரியர் அப்படியே லைவா பாருங்க. A C, power steering, power உங்களுக்கு பவர் விண்டோ மட்டும் வராது, ஏர் பேக் முத கொண்டு வந்து வந்துருது. இந்த வண்டியில ஹைலைட்டே இதுதான். முப்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, ஃப்ளோர் மேட்டு நூடுல்ஸ் மேட் இருக்கு. இன்னைக்கு ஷோரூம்ல போனா நம்ம ஒரு லட்ச ரூபா கம்மியா எடுக்கணும்னு நினைக்கிற மாதிரி இருந்தா நீங்க தாராளமா இந்த வண்டியை வந்து எடுத்துடலாம். ஏன்னா கம்பெனி சர்வீஸோட இருக்கு. வெறும் முப்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தான், ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸோட இருக்கு. வண்டிக்கு ரேட்டு என்ன கேட்கறாங்க அப்படின்னா அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா தான் சொல்றாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை வந்து கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஃபுல் ஃபிட்டிங்ஸோட இருக்கு. முக்கியமா பார்த்துருப்பீங்க நீங்களே, floor mat, seat cover, door step, top carrier இந்த மாதிரி ஃபுல் ஃபீச்சரோட இருக்கு. எல்லாமே அவங்க எக்ஸ்ட்ரா வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி தரேன். நம்ம செல்வம் ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் ரெடியாக இருக்காங்க. என்றைக்குமே மார்க்கெட்டில் டிசைருக்குன்னு சொல்லி ஒரு கிரேஸ் இருக்குது. ஆனால் அதை புரிஞ்சுக்கிட்டு தான் நிறைய டிசைர் வந்து நம்ம செல்வம் ஆட்டோ ஷோரூமில் எடுத்துகிட்டு வந்துட்டே இருக்காங்க. அதுவும் டிசைரில் எல்லா வேரியண்ட்லையுமே நம்ம பார்க்க போகிறோம். லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட்ல இருந்து எல்லாமே பார்க்க போகிறோம். ஹை வேரியன்ட் வரைக்கும் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குறது மாருதி சுசுகி டிசைரில் இது வந்து Z D I top end model. விடிஐங்க பார்க்கறதுக்கு Z D I மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா அலாய்வில் எல்லாமே போட்டுக்கிறாங்க. இந்த வண்டியோட நம்பருமே ஃபேன்சி நம்பர் டிஎன் எண்பத்தி ஏழு ஏ எழுபத்தி மூணு எழுபத்தி ஏழு. நல்லா சூப்பராக இருக்கும். நாலு டயருமே நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. எல்லாமே செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து சொல்லாங்க. உள்ள பாருங்களேன், இன்டீரியரில் A C, power steering, power windows, air bag எல்லாமே வந்து வந்துடும். ஸோ முக்கியமாக செட்டை பாருங்க, செட்டு அப்படி கிளாரிட்டியாக ஜம்முன்னு இருக்கு. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கிலோமீட்டர் இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டும் இருக்கு. முக்கியமாக கம்பெனி சர்வீஸ் தான் அந்த வண்டி. வாங்க அப்படி பின்னாடி பாருங்க, வண்டி அப்படி உள்ள அந்த ஸ்மெல்லே வந்து அப்படி இருக்குங்க, மிரட்டுதுன்னு சொல்லலாம். வண்டியோட ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட் எல்லாமே போட்டுக்கிறாங்க. நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனர், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், ஒரே ஓனர். முக்கியமாக விடிஐ டாப் மாடல், விடிஐ அதாவது ஜெட்டிஐ கிடையாது, விடிஐ. ஆனால் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அலாயில் எல்லாமே போட்டுக்கிறாங்க. டீசலில் ஒரு சூப்பரான மைலேஜ் வேணுமா, இந்த வண்டியை எடுத்துருங்க. வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆறு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குறது மாருதி சுசுகி டிசைரில் அடுத்து நம்ம பார்க்க போகிறோம் ஒரு விடிஐ வேரியன்ட் தான். வண்டியோட அவுட்லுக் இன்டீரியர்லாம் பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அவுட்லுக் இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். அவுட்லுக்லாம் அப்படியே லைவாக பாருங்க. A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துடுது. சாரிங்க, இது ஒரு எல்டிஐ, விடிஐன்னு நினச்சிட்டேன். விடிஐ கிடையாதுங்க, எல்டிஐ தான். பவர் விண்டோ மட்டும் வராது. உள்ள அப்படியே இன்டீரியர்லாம் அப்படியே லைவாக பாருங்க. இன்டீரியர்லாம் பாருங்க. உங்களுக்கு டச்சு செட் எல்லாமே போட்டுக்கிறாங்க. வண்டி ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் ஓடி இருக்கு. வண்டிலாம் நல்லா இருக்கும், இன்ஜின்லாம் நல்லாவே வந்திருக்கு. டீசல் வேரியன்ட் தான், ஒரு டீசெண்டான மைலேஜ் எடுக்கக்கூடிய வண்டி. ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் ஓடி இருக்கு. நாலு டயருமே அபோவ் ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ்க்கு மேலேயே இருக்கும். இந்த மாருதி சுசுகி டிசைருக்கு அவங்க கேட்குற பட்ஜெட் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி இந்த டிசைரை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி, எனக்கு டிசைர் வேணாம், எனக்கு ஸ்விஃப்ட் வேணும் அப்படின்னா ஸ்விஃப்ட் எங்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதுவும் ரெட் கலரில் எக்ஸ்ட்ரா பாருங்க, அலாய்வீல்லாம் போட்டு பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குங்க. நல்லா ஸ்போர்ட்டிவாக பேக் ஸ்பாய்லர்லாம் கொடுத்து வண்டி எப்படி நீக்கி பாருங்க. வண்டியை பார்த்த உடனே எடுத்துடலாம் போல தோணுதுங்க, அப்படி இருக்குங்க. நாலு டயருமே நல்லா குட் கண்டிஷனில் தான் இருக்கு. அதுவும் எக்ஸ்ட்ரா பலூன் டயர் மாதிரி போட்டு அப்படி இந்த ஸ்போர்ட்டி லுக்கை காமிச்சிருக்காங்க. வண்டியோட அவுட்லுக் இன்டீரியர்லாம் அப்படியே லைவாக பாருங்க. இப்போ இன்டீரியர் பாருங்க, நாலு window, power window, power steering எல்லாமே வந்து வந்துருது. உள்ள இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும். வண்டி வந்து டீசல் வேரியன்ட் தான். உள்ள இன்டீரியர்லாம் அப்படியே லைவாக பாருங்க.
அப்படியே பேக் சைட்லாம் பாருங்க. சீட் கவர்ஸ் எல்லாமே நல்லா நீட்டாக இருக்குது. பேக்கில் ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே போட்டுக்கிறாங்க, எல்லாமே இருக்குது. டச் செட் எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க. வண்டி இது என்ன கிலோமீட்டர் ஓடி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் மட்டும். ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்கு. எஃப்சி உங்களுக்கு இருபத்தி ஒன்பது வரைக்கும் கரண்ட்டில் இருக்கு. ஸோ இந்த ரேட்டை கம்மி பண்ணி எடுத்துற ரெடியாக இருக்காங்க. நம்ம செல்வம் ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல நேரில் விசிட் பண்ணுங்க. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி எப்படியும் எல்லா வண்டிகளும் நம்ம பார்த்தாச்சு. எப்படி இனோவா இருக்கணும்ல, ஒரு இனோவா வந்து அவைலபிளாக இருக்கு. ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், இருபத்தி ஆறு வரைக்கும் எஃப்சி கரண்டாக இருக்கு. ஓனர் மட்டும் நாலா ஓனர். இது ஒரு we variant top model. எல்லா வீலுமே அலாய் வீல் போட்டு இந்த இந்த கலர் எஸ்பெஷலி ஒரு சூப்பரான கலருங்க. மெரூன் கலர்ல மேலே டாப்ல பியானோ பிளாக் வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அந்த ஸ்க்ரீன் எல்லாமே சைடு அந்த விண்ட் ஸ்க்ரீன் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே கூலிங் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் எல்லாமே வந்து வந்துருது. முக்கியமாக we variant பேக்ல இருந்து உள்ள பாருங்க, பேக் பம்பரு, பேக்ல இருந்து உள்ள இன்டீரியரை பாருங்க. ஏசி, ரூஃப் ஏசி, ஃபீச்சர்ஸ்க்கு பஞ்சலாத வண்டி, ப்ளஸ் பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டான வண்டி. அதுவும் இனோவா அவைலபிளாக இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. உள்ள இன்டீரியர் பாருங்க. இன்னைக்கு ரேட்டும் கம்மி தான். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். A C, power steering, power windows, அப்போவே உங்களுக்கு ஏர் பேக் எல்லாமே வந்து வந்துருங்க. டச் செட்டு எல்லாமே வண்டியில இருக்கு. உள்ள அப்படி பாருங்க வண்டி எப்படி இருக்குன்னு மட்டும் தரமா இருக்கும். நாலு டயருமே புது டயர் தான். நாலு டயரு புது டயரு, எல்லா வீலுமே அலாய் வீல்ஸ் எல்லாமே வந்து வந்துருது. ரேட்டும் கம்மி, நாலு லட்சத்தி அறுபதாயிரம் மட்டும் சொல்றாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாதுங்க. கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். நாலு லட்சத்தி அறுபதாயிரம், அதுலேயே நெகோஷியபிள் கட்டாயம் இருக்கு. அடுத்து குட்டி வண்டி, எல்லாருக்கும் பிடிக்கிற வண்டி, ஃபேமிலி யூஸ்டுக்காக இருக்கட்டும், இல்லை இப்போதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து கார் வாங்கி ஓட்ட போறேன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு காக்கா முட்டை கலர்ல ஒரு காக்கா முட்டையே வந்துருக்கு. வண்டியை பார்த்தா காக்கா முட்டை மாதிரி தாங்க இருக்கு. கலர் மட்டும் இல்லை, வண்டியே அப்படியே ஒரு முட்டை மாதிரி தான் இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. டாடா நானோ ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ஒரே ஓனர், ஒரே ஓனர் சொல்லியிருக்காங்க. உள்ள இன்டீரியர்லாம் அப்படியே லைவாக பாருங்க. இன்டீரியரை அப்படியே லைவாக பாருங்க. டோர் லாக்ல இருக்கு. உள்ள அப்படியே காமிச்சிருங்க. உள்ள அப்படியே இன்டீரியரும் லைவாக பாருங்க. வண்டிக்கான விலை பார்த்தீங்க அப்படின்னா எழுபதாயிரம் ரூபா சொல்றாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல ரெண்டாயிரத்தி பதினொன்று ஒரே ஓனர், ரேட்டு வெறும் எழுபதாயிரம் ரூபா மட்டும். அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. வண்டி லுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. வண்டியை நேரில் வந்து பார்த்தா கண்டிப்பாக செல்வம் ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல குறைச்சி பேசி எடுத்துக்கலாம். அடுத்து ஹூண்டாய் எக்ஸென்ட் வந்து பார்க்குறோம். ஸோ எனக்கு டிசைர் பிடிக்கல, எனக்கு அதுக்கு எக்ஸென்ட் வேணும்ப்பா அப்படின்னு கேட்டாலும் எக்ஸென்ட் இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. அதுவும் லோயஸ்ட் ப்ரைஸ்க்கு. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரே ஓனர் கண்டிஷனில், நாலு டயருமே ஃபுல் கண்டிஷனில், ஃப்ரண்ட் ரெண்டு புது டயர், பேக் ரெண்டு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா அப்போ ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி இருக்கும். இதுலேயுமே உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ் தான். ஏசி, பவர் ஸ்டேரிங் எல்லாமே வந்து வந்துடும். உள்ள இன்டீரியர் அப்படியே லைவாக பாருங்க. டச் செட் எல்லாமே வந்து வண்டியில் போட்டுக்கிறாங்க. வண்டி இதுவும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஒரு லோயஸ்ட் ப்ரைஸ் தான். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். அப்படியே பேக் சைட் சீட் எல்லாம் பாருங்க. Back side seat covers reference எல்லாமே நல்லா இருக்கும். இந்த வண்டிக்கான விலை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி பத்தாயிரம் மட்டும் கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு ஒரே ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ். லே ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா மட்டும். அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். லொகேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம செல்வம் ஆட்டோ கன்சல்டிங் வரும். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம செல்வம் ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமோட நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. லொகேஷன் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்படி டிசைருக்கு ஒரே இடத்துல இவ்வளோ வண்டி இருக்குது அப்படின்னா இவங்ககிட்ட தான் வந்து அவைலபிளாக இருக்குது. அதுவும் டாடா நானோ ரொம்ப சூப்பராக இருக்குது வண்டி பார்க்குறதுக்கு. அண்ட் அதே மாதிரி இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்த்த இனோவாவுமே டாப் மாடல். இவங்ககிட்ட எல்லா வண்டியுமே ஒரு ஒரு ஸ்பெஷல் வந்து இருக்குங்க. ஸோ வண்டி வேணும்னா நீங்கள் நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக அந்த வண்டிகள் எல்லாமே பை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய தரமான அப்டேட் கார் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. மறக்காம இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.